இந்தியாவின் மறைந்த கைவினைப் பேரரசுகள், சுற்றுலா பயணிகள் அறியாத ரகசியங்கள். இந்தியாவிற்கு வருபவர்கள் நினைவுச் சின்னங்கள் வாங்கி செல்கிறார்கள். ஆனால் ஒரு கம்பளம், ஒரு நகை, ஒரு பொம்மை இவைகளுக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆட்சி செய்த ராட்சியங்கள், பழங்குடிகள், போர்கள், மறைக்கப்பட்ட கலைஞர்கள் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். இந்தியாவின் சந்தைகள் புதிதாகத் தோன்றினாலும் அவற்றின் வேர் மூன்றாம் ஆயிரம் ஆண்டு கிறிஸ்துவுக்கு முன்கால இந்தஸ் பள்ளத்தாக்கு நாகரிகம் வரை செல்கிறது. அங்கு மண் பானைகள், மணிகள், உலோகக் கைவினைகள் பண்பாட்டு பரிமாற்றத்தின் முக்கிய சின்னங்களாக இருந்தன. இன்று டெல்லியின் சாந்தினி சவுக், மும்பையின் கோலாபா, சென்னையின் பஜார்கள் உலகிலேயே பழமையான உயிருடன் இருக்கும் வர்த்தக மரபுகளில் ஒன்றைத் தொடர்ந்து சுமக்கின்றன. அடுத்த கைவினை இந்த நாட்டின் நிறங்களைத் தாண்டி அதன் அடையாளமாக மாறுகிறது. எட்டாம் நூற்றாண்டு முதல் ராஜ்புத் மன்னர்களின் நிலம் ராஜஸ்தான். இந்த பாலைவனத்தில் ஒவ்வொரு கைவினையும் ராஜமரபின் கையொப்பம் போல தெரிகிறது. கையால் நெய்யப்பட்ட கம்பளங்கள், இரத்தின நகைகள், மிரர் வேலை துணிகள், ஒட்டகத்தோல் கலைப்பொருட்கள். ஒரு கம்பளத்தை முடிக்க மாதங்களாகலாம். ஒரு வடிவத்தை பூரணமாக கையாள ஒரு கலைஞர் தனது வாழ்நாள் முழுவதையும் செலவிடுகிறார். வாங்குபவர்கள் இதை ஒரு சந்தை விலை பொருள் என்று மட்டும் பார்க்கலாம். ஆனால் கலைஞருக்கு இது குடும்ப மரபு தொடரும் ஒரே பாலம். இப்போது வடக்கே காஷ்மீருக்கு செல்கிறோம். இந்த பனி மூடிய பள்ளத்தாக்கில் கலை கவிதை போல உருவாகிறது. கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து ஆறாம் ஆண்டு மொகல் மன்னன் அக்பர் காஷ்மீரை தனது பேரரசில் இணைத்த பின் இங்குள்ள கம்பளங்களும் மற்றும் பஷ்மினா ஷால்கள் அரண்மனை மரியாதையும் சின்னங்களாக மாறின. ஒரு கம்பளத்தை முடிக்க ஆண்டுகளாகலாம். அதன் மலர் வடிவங்கள் ஷாலிமார், நிஷாத் போன்ற மொகல் தோட்டங்களை நினைவூட்டும் தோட்ட வடிவங்களால் நிரம்பியிருக்கின்றன. பார்வைக்கு இது ஒரு துணி மட்டும் இருக்கலாம். ஆனால் காஷ்மீருக்கு இது சித்தரிக்கப்பட்ட சொர்க்கத்தின் நினைவு. அடுத்ததாக சுற்றுலா பயணிகள் வழக்கமாக பார்க்கவே முடியாத ஒரு உலகுக்குள் நம்மை அழைத்துச் செல்லப் போகிறது. இந்திய பழங்குடியினர் இயற்கையுடன் வாழும் உண்மையான கலைஞர்கள். ஒடிசாவின் குத்தக் நகரில் பல நூற்றாண்டுகளாக Tarakasi எனப்படும் வெள்ளி நுண்கம்பி கலை வளர்ந்து வருகிறது. இந்த Tarakasi கலை கஜபதி மன்னர்கள் காலத்திலிருந்து தொடங்கி பின்னர் மொகல் ஆட்சியிலும் வலுவான ஆதரவு பெற்று வளர்ந்தது என்று பலரும் கருதுகிறார்கள். நாகாலாந்தில் மரச்சிற்பங்கள், கருப்பு மண் பானைகள், மணிமாவை, பாரம்பரிய உலோகக் கைவினைப் பொருட்கள் அவர்கள் போர்வீர மரபையும் வாழ்வியலையும் சொல்லிக் காட்டுகின்றன. இமயமலை பகுதிகளில் வெள்ளி, பவளம், பச்சைக்கல் நகைகள் பாதுகாப்பு, வளம், அன்பு வேண்டி தலைமுறை தலைமுறையாக பரிமாறப்படும் நகைகள்.
இவை அனைத்தும் சந்தைக்கான பொருட்கள் மட்டுமல்ல, இவை அடையாளம், நம்பிக்கை, வாழ்வியல் உண்மை. இப்போது கருப்பு ஒளிரும் உலோகத்தின் உலகுக்குள் நுழைவோம். கிறிஸ்துவுக்கு பின் பதினான்காம் நூற்றாண்டில் கர்நாடக மாநிலத்தின் பிடர் நகரம் பாரசீக உலோக கலைஞர்களும் தெக்கான் சுல்தான்களும் இணைந்து பிட்ரிவேர் என்னும் அற்புதமான கலை வடிவத்தை உருவாக்கினர். கண்ணை கவரும் ஆழ்ந்த கருப்பு அலாயின் மீது துல்லியமான வெள்ளி மற்றும் தங்க நுழைவு வடிவங்கள் பொறிக்கப்படுகின்றன. இன்று பிடர் மட்டுமல்ல, ஹைதராபாத் மற்றும் அவுரங்காபாத் ஆகிய நகரங்களும் இந்த மரபை தொடர்ந்து காத்து வருகின்றன. வரலாற்றில் பிட்ரி பொருட்கள் உயர்ந்த வர்க்கத்தினரின் சிறப்பு சேமிப்பு பொருளாகவும் பேரரசர் மரியாதைக்கான பரிசுகளாகவும் மதிக்கப்பட்டன. ஒரு கைவினைப் பொருள் அது விலையில் அல்ல, வரலாற்றில் அளவிடப்பட வேண்டியது. அது ஒரு குடும்பத்தின் கனவு, ஒரு கலாச்சாரத்தின் ஞாபகம், ஒரு நாகரிகத்தின் துடிப்பு. நாம் அதை சின்னம் என்று அழைக்கலாம். ஆனால் உண்மையில் கைவினைப் பொருட்கள் என்பது வரலாறு உயிருடன் இருக்கும் பயணம். நீங்கள் கைவினைப் பொருட்களை வாங்கும் ஒவ்வொரு முறையும் ஒரு கலைஞரின் வாழ்வையும் ஒரு மரபின் தொடர்ச்சியையும் நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள். அதுவே வரலாற்றை உயிருடன் வைத்திருக்கிறது. இந்த கதையாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் செய்யுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அடுத்த கதையை முதலில் காண தயாராக இருங்கள். அடுத்ததாக எந்த இந்திய கைவினையின் வரலாற்றை நீங்களே காண விரும்புகிறீர்கள் என்பதை கமெண்டில் எழுதுங்க.